ரெண்டு பேரும் எடுக்கிறது கிடையாது. கமிட்டி எடுக்கிற முடிவு தான் இறுதியானது.
அது மாதிரி மாட்டுக்கு கால் கட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா தவக்கூடாது. ரூல்ஸை மதிச்சு விளையாடுங்க. அப்படி எதுவும் தப்பு பண்ணியா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். தற்சமயத்திலேயே ஆடுகளத்திலேயே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நடுவிக்காடு முனிக்கோவில் காளை. அதை நாங்கள் எப்படி அடக்கி வைத்திருக்கோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரிய நாயகி அம்மன் துணையோடு TN 49 மாரி குரூப் வலசரைக்காடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். எங்களுக்கு சிறப்பு பரிசு தாம்பலம் அன்பளிப்பு அளித்த பட்டுக்கோட்டை நவீன் அவர்களுக்கும் பள்ளிகொண்டான் வாசு அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு குத்துவிளக்கு அன்பளிப்பு அளித்த சதீஷ் பள்ளிக்கொண்டான் அவர்களுக்கும் RM Satish அவர்களுக்கும் எஸ் ஈஸ்வர் அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு சில்வர் குடம் அன்பளிப்பு அளித்த பள்ளிக்கொண்டான் ஹரிஸ் அவர்களுக்கும் பட்டுக்கோட்டை நவீன் அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு சில்வர் கோலை அன்பளிப்பு அளித்த பழனியப்பன் கலை பில்டர்ஸ் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ அம்பாள் ஆடியோஸ் அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு சிறந்த முறையில் பந்தல் அன்பளிப்பு அளித்த KTM பந்தல் உரிமையாளர் முருகதாஸ் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலேயே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நடுவிக்காடு ஸ்ரீ முனிக்கோயில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரியநாயகி அம்மன் துணையோடு TN 49 மாரி குரு வலசரைக்காடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். பார்வையாளர் அனைவரும் கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்களுக்கு இந்த இடம் அன்பளிப்பு அளித்த பாப்பா அவர்களும் பிரபாகர் அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக பள்ளிக்கொண்டான் காளையார் கோஷ்டி கரட்டான் சார்பாக காடாரியனார் துணை பத்திரகாளி அம்மன் துணை கொன்றை சின்ன காளை அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுமணி குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அண்ணே, இந்த சுற்று முடிந்தோடனே அடுத்த சுற்று ரெடியாக இருக்கணும். மாடை கொண்டு வந்து வாடிவாசல்ல நிப்பாட்டிக்கங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காளை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டுரை மேனியா கருநிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா? ஒரு தங்கமா இல்ல ஒரு 9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கைத்தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலேயே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நடுவிக்காடு ஸ்ரீ முனிகோயில் காலை.
என்ன மாடு தான் பாயலையே, கலக்குறாங்களோ.
பல்வேறு மாவட்டங்களில் வந்திருக்கும் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களது வருகை பதிவினை பதிவு செய்து கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலதாமதம் ஏற்படுத்தாமல் தங்களது வருகை பதிவினை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அண்ணே, அந்த வெளியூரிலிருந்து வந்திருக்கும் மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுக்கான உணவு டோக்கனை வந்து கமிட்டியில் பெற்றுக் கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மீண்டும் அறிவிக்கின்றோம், வெளியூரிலிருந்து வந்திருக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான உணவு டோக்கனை கமிட்டியில் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலேயே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நடுவிக்காடு ஸ்ரீ முனிக்கோயில் காலை. அதை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரியநாயகம்மன் துணையோடு TN 49 மாரி குரூப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். எங்களுக்கு பொன்னாடை அன்பளிப்பு அளித்த சுதர்சன் வினோத் அவர்களுக்கும் எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நடுவிக்காடு ஸ்ரீ முனிக்கோயில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. பார்வையாளர்களை கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கமருந்து அந்த ஊக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட நிலைநாட்டிட இரு ஆடுகளத்திலேயே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரியநாயகி அம்மன் துணையோடு TN 49 அம்மன் குழு TN 49 மாரி குரூப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
எங்களது விழாவிற்கு உணவு அன்பளிப்பு வழங்கிய என் பாலகிருஷ்ணன் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களுக்கும், வாழ்வரசன் அவர்களுக்கும், எம் பாலா அவர்களுக்கும் எங்களது கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக பள்ளிகொண்ட காளையார் கோஷ்டி கரத்தான் சார்பாக காடையனார் பத்திரகாளியம்மன் துணை சின்னா காளை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட கல்லுமேடு நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நடுவிக்காடு முனிக்கோயில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா 9 கல்லூரி நண்பர்களா, சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. தற்சமயத்திலே ஆடுகளத்திலேயே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை நடுவிக்காடு ஸ்ரீ முனிக்கோயில் காளை மிக துடிப்புடன் மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரியநாயகி அம்மன் துணையோடு TN 49 மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 15 நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். காளையா காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், கடைசி 5 நிமிடம். கைத்தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் இருந்து தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்து மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நடுவிக்காடு முனிக்கோயில் காலை நாங்களும் அதற்கு சலித்தவர்கள் என நிரூபித்துக் கொண்டு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரியநாயகம்மன் துணையோடு TN 49 மாரி குரூப் வலசரைக்காடு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுரை மேனியா கருநிற நாயகா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா. கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். பார்வையாளர் கைத்தட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்த, உற்சாகப்படுத்த. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் இருந்து வீரர்களே கடைசி காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
காலையில் சிறந்த காலை, வீரர்கள் காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். ஒரு காலையா 9 வீரர்களா? கட்டுட மேனியா கருணை நாயகனா? அண்ணே வாழ வராதா இருக்கணும், வாழ வராதா இருக்கணும், வாழ வராதா?
அண்ணா, வாழ ஒரு ஆள் தான் கட்டணும். தப்பி தவறி ரெண்டு பேர் கட்டினா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டுட மேனியா கருநீர நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி மீண்டும் 3 நிமிடம். பார்வையாளரை கைத்தட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் இருந்து ஊக்கம். பார்வையாளர்களை கைத்தட்டுகள், சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 3 நிமிடம். அண்ணே அண்ணே வாழ ஒரு ஆள் தானே இருக்கணும், பாத்துக்கோங்க.
அண்ணா அண்ணா, வாள் ஒரு ஆள் தான் கட்டணும்.
ரெண்டு பேர் இருந்தா கமிட்டி எடுக்கிறதா முடியாது, மாடு வெட்டி தான் இருக்கணும்.
வாள் ஒரு ஆள் தான் கட்டணும். ஃபைனல் வார்னிங்.
வாழ ஒரு ஆள் தான் இருக்கணும்.
வார்னிங் முடிஞ்சிருச்சு. வாள் ஒரு ஆள் தான் கட்டணும். தப்பி தவறி ரெண்டு பேர் கட்டினா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். மிக துடிப்புடன்
அண்ணா, வாள் ஒரு ஆள் தான் கட்டணும்.
கடைசி 3 நிமிடம் வாழ ஒரு ஆள் தான் இருக்கணும். தற்சமயத்திலே மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நடுவிக்காடு முனிக்கோயில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய தீர்வோம் என்று அண்ணே கடை மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடிகளை கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். மாட்டின் பார்வையாளர்கள் சீட்டியடிகள், கைத்தட்டுகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காலையா இல்லை 9 தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 2 நிமிடம். பார்வையாளர் சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்த, உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே மிக கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நடுவிக்காடு முனிக்கோயில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நாங்களும் அதற்கு சளைத்தவர்கள் என நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரிய நாயகம்மன் துணையோடு TN 49 மாரிகுரு பரிசர்காடு வீரர்கள் தான் மிக
அண்ணா, வார்னிங் கிடையாது. வாழை ரெண்டு பேர் கட்டினா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். வார்னிங் கிடையாது.
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
மாடு வாள் ஒரு ஆள் தான் கட்டணும்.
அண்ணா ஒரு ஆள் தான் கட்டணும், ஒரு ஆள் தான் கட்டணும்.
ஏய், அலௌன்ஸ் கமிட்டி அலௌன்ஸ் முடிஞ்சது.
அண்ணா மாட்டின் உரிமையே மாடு. அண்ணே கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கை
பார்வையாளர்கள் சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே களம் காலைக்காயில் வேங்கைக்காய பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். பார்வையாளர்களே கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். வீரர்களே களம் காலைக்கால் இளைஞர்கான பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அண்ணே, உள்ள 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 போங்க.
கமிட்டி இருக்க முடியும், வெளியாலே கமிட்டி இருக்க முடியும்.
கம்மிட்டு அடிக்கிறார்கள். யார் உள்ள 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 உள்ள. கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நடுவில் காடு ஸ்ரீ புலிப்படை மலம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அண்ணா என்ன விட்டு எல்லாம் ரிங்க விட்டு எல்லாம்
அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு நடுவிக்காடு மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஏய் வாப்பா
தற்சமயத்திலே சிறப்பாக விளையாடி நடுவிக்காடு மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நடுவிக்காடு மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மிக சிறப்பாக விளையாடிய
வீரர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெரியநாயகம்மன் TN 49 மாரி வீரர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக சிறப்பாக வெற்றி பெற்ற.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.